தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் சாலைகள் அனைத்தையும் பனி மற்றும் புகைமூட்டம் சூழ்ந்ததால் வாகன ஓட்டிகள் சிரமங்களை எதிர்கொண்டனர். சென்னையில் ஐம்பது விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டது.
தமிழ்நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் போகி பண்டிகை புகையுடன் கடும் பனிமூட்டமும் சேர்ந்து கொண்டதால் சாலைகளில் எதிரே வருவோர் தெரியாத அளவுக்கு பார்வை திறன் குறைந்தது. இதனால் முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி ஓட்டுநர்கள் வாகனங்களை மெதுவாக இயக்கினர். கடும் புகை மூட்டம் காரணமாக மெரினா கடற்கரையில் அதிகாலை உடற்பயிற்சி செய்பவர்களின் எண்ணிக்கை குறைந்த அளவிலேயே இருந்தது.
Every five five thirty to six thirty காலைல வாக்கிங் வருவோம். இன்னும் எப்பயுமே லைட்டாக பனிமூட்டம் தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா போகி பண்டிகைன்றதால பனி ப்ளஸ் புகை மூட்டம் வந்து ரொம்ப க்ளௌடியாக இருக்குது. ரொம்ப மூச்சு திணறல் கொஞ்சம் கஷ்டம் அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் இந்த புகையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்.
செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம், திருக்கழுக்குன்றம், கல்பாக்கம் சுற்று வட்டாரங்களில் காலை ஒன்பது மணிக்கு மேலாகியும் பனிப்பொழிவுடன் புகை மூட்டமும் காணப்பட்டது. இதனால் கீரப்பாக்கம், ஆசிரியர் நகர், கொத்திமங்கலம், பூஞ்சேரி, கல்பாக்கம், புதுப்பட்டினம், வாயலூர், கிழக்கு கடற்கரை சாலை போன்ற பகுதிகளில் சாலைகளை புகை மூட்டம் சூழ்ந்திருந்தது.
பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மீட்டர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷுவலே, அந்த பனி மூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த விஷுவலே எதிர்க்க வர வாகனம் விஷுவலே தெரிய மாட்டேங்குதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா எல்லா வெஹிக்கிளும் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் லைட் போட்டு ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்குது.
இன்றைக்கி போகி போகியால் ரொம்ப வந்து ஒரே புகை மூட்டமாக இருக்குது. கூடவே பனி பெய்கிறதுனால ரொம்ப வந்து வாகனம் ஓட்டுறதெல்லாம் ரொம்ப சங்கடமாக இருக்குது. ரோட்டில் ஃபுல்லாக வண்டிங்க இருக்கிறதுனால ஃபுல்லாக ஹசார்ட் லைட்டு போட்டு தான் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. சாலையில் ஒன்றுமே தெரியலை.
காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, தஞ்சை, கிருஷ்ணகிரி, கடலூர், திருச்சி, மதுரை உள்ளிட்ட இடங்களிலும் பனி மற்றும் புகை மூட்டத்தால் காலையில் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் பத்துக்கண்ணு, திருக்கனூர், காட்டேரிக்குப்பம் மற்றும் விழுப்புரம் சாலையில் வழக்கத்தை விட அதிக அளவு புகை மூட்டம் காணப்பட்டது. இதனால் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி ஓட்டுநர்கள் வாகனங்களை மெதுவாக இயக்கினர்.
நான் கூடப்பாக்கத்துலேருந்து வரேன் சார். இங்கேருந்து பாண்டிக்கு போயிட்டுருக்கேன். போன வருஷத்தோட இந்த வருஷம் பனிமூட்டம் அதிகமாக இருக்குது. நானும் லைட்டு போட்டு போகிறேன், எதிர்க்க லைட்டு போட்டுன்னு வராங்க. ஆனால் ஒன்றும் தெரியல, பனிமூட்டம் அதிகமாக இருக்குது. போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப பனிமூட்டம் அதிகமாக இருக்குது.
பனி மற்றும் புகை மூட்டம் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் சேவைகள் பாதிக்கப்பட்டன. சிங்கப்பூர், லண்டன், இலங்கை, டெல்லியிலிருந்து சென்னை வந்த நான்கு விமானங்கள் ஹைதராபாத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. அந்தமான் புறப்பட வேண்டிய விமானம் ரத்து செய்யப்பட்டது. மேலும் இருபத்தோரு விமானங்களின் வருகை மற்றும் இருபத்தி நான்கு விமானங்களின் புறப்படும் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டிருந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.